இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி ஒன்னு இருபத்தி நாலு. சங்கீதம் முப்பத்தி ஒன்னு இருபத்தி நாலு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இங்கு கர்த்தர் அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு செய்தியை கொடுக்கிறார். என்ன செய்தி கொடுக்கிறார்? திடமனதாயிருங்கள். காத்திருக்கிற காலம் கடினமான காலம். காத்திருக்கிற காலத்துல நம்முடைய மனதின் தைரியத்தை தளரச் செய்கிற காலம். காத்திருக்கிற காலம் சோர்வடைய செய்கிற காலம். ஆனா இங்க வேதம் சொல்கிறது, திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். காத்திருக்கிற காலத்துல நமக்கு வேண்டிய பலனை கர்த்தர் கொடுப்பார். நம்மளுடைய இருதயத்தை அவர் ஸ்திரப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். அவர் நம்மளை பலப்படுத்துவார், திடப்படுத்துவார். அது மாத்திரமல்ல, நம்மளை உற்சாகப்படுத்துவார். இந்த வார்த்தையை சங்கீதக்காரர் சொல்லி சொல்லுகிறார், நீங்கள் எல்லோரும் திடமனதாயிருங்கள். ஏன் திடமனதாயிருங்கள் என்று சொல்லுகிறார்? கர்த்தர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். தாவீது காத்திருக்கிறவர்களுக்கு உற்சாகப்படுத்துகிறார். நம்மளும் காத்திருக்கிறவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அது மாத்திரம் இல்ல, கர்த்தருடைய வார்த்தை நம்மளை உற்சாகப்படுத்துகிறதா இருக்கிறது. உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், உங்களை சோர்ந்து போக விட மாட்டார், பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், ஸ்திரப்படுத்தும். அவங்களுடைய இருதயத்தை கர்த்தர் நீர் திடப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் பிரசன்னம் அவங்களை சூழ்ந்திருக்கட்டும். இயேசுவின் கிருபை அவர்களை தாங்கட்டும். இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். எல்லா சோர்வுகளுக்கும், எல்லா பயங்களுக்கும், அதைரியங்களுக்கும் விலக்கி காத்தருளும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். ஆமென்.